பூச்சிகளை உண்டு வாழக்கூடிய பறவைகள் நமக்கு மிகப்பெரிய துணை செய்கின்றன. பொதுவாக வெட்டுக்கிளி நம் எல்லோருக்கும் தெரியும் அல்லவா? வெள்ளை நாரை என்று சொல்லக்கூடிய பறவை வெட்டுக்கிளியை உணவாக விரும்பி உட்கொள்ளும். அது மட்டுமல்ல, அவற்றின் முட்டைகளை மண்ணிலிருந்து தோண்டி அதையும் உணவாக உட்கொள்ளும். இது தவிர ரோஜா சிட்டு, வெள்ளை சிட்டு, சாம்பல் சிட்டு, அடைக்கலங்குருவி ஆகிய பறவைகளும் பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். தில்லான் குடும்பத்தைச் சேர்ந்த பறவை இனங்கள் பறந்து கொண்டிருக்கும் போதே பறந்து திரியக்கூடிய பூச்சிகளை பிடித்து உணவாக உட்கொள்ளும். பறவைகளை நாம் விவசாயிகள் நண்பர்கள் என்று அழைக்கின்றோம். கழுகு, பருந்து, ஆந்தை முதலிய பறவை இனங்கள் எலி, சுண்டெலி, பெருச்சாலி ஆகியவற்றை உணவாக கொள்கின்றன. இதிலே எலி, சுண்டெலி ஆகியவை உணவு தானிய பயிர்களுக்கும் விவசாய விளைபொருட்களுக்கும் மிகுந்த சேதத்தை விளைவிக்கின்றன.